அனைவருக்கும் வணக்கம். திருமண வாழ்க்கையில ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ராசிகள் இருக்கு. கணவன் மனைவி யார் இந்த நாலு ராசிகள்ல இருந்தாலுமே நீங்க வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையில சில விஷயங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறமா அவங்க வந்து என்ன விஷயத்த ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம். இந்த நாலு ராசியில பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவுடைய அட்வைஸ, அப்படி இல்லைன்னா உங்களுடைய மாமியாரோட அட்வைஸ் வந்து உங்களோட திருமண வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கவே கூடாது. உங்களுடைய கணவர் இந்த நாலு ராசியில இருந்தாலோ இல்லைன்னா மனைவி இந்த நாலு ராசியில இருந்தாலோ நிச்சயமா இவங்களுடைய பெற்றோர், குறிப்பாக அம்மாவுடைய அட்வைஸ் அப்படின்றது இவங்களுடைய திருமண வாழ்க்கையில இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது அந்த திருமண வாழ்க்கையை கண்டிப்பா பிரிவு வரைக்கும் கொண்டு போகும் அப்படிங்கிறத நீங்க வந்து எழுதி வச்சுக்கலாம். சோ இந்த நாலு ராசியில இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில இந்த பிரச்சனையோட தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுக்குன்னு மற்ற ராசிகள்ல உள்ள யாருக்குமே சண்டை வர்றது கிடையாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அதோட தாக்கம் வந்து குறைவா இருக்கும், இதோட தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க இந்த நாலு ராசியில உள்ளவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையில பிரச்சனை வரும்போது கண்டிப்பா அதை அம்மா கிட்ட எடுத்துட்டு போகவே செய்யாதீங்க அப்படிங்கறத நான் உங்களுக்கு வந்து ஷுவரா சொல்லிக்கிறேன். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகாரமா இருக்கக்கூடிய நாலு ராசிகள் இது. அதனால இந்த ராசியில உள்ளவங்களுக்கு பிரச்சனை அவங்களோட அம்மா சைட்ல இருந்துதான் வரும், பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி. அதனால கண்டிப்பா இதுல வந்து கவனமா இருந்துக்கணும். சரி, இப்ப நாங்க இந்த நாலு ராசிக்குள்ளதான் நானும் என்னோட கணவரும் இருக்கோம், இல்ல நாங்க ரெண்டு பேருமே இந்த நாலு ராசிக்குள்ளதான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, உங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில பிரச்சனை வருது அப்படின்னா அதை நீங்களே பேசி சால்வ் பண்ணணும். இப்போ ஒரு வீட்டுல இப்போ மேஜரா எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியது என் மனைவிக்கும் எங்க அம்மாவுக்கும் இடையில சண்டை வருது. சோ அப்படி இருக்கும்போது நான் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ கண்டிப்பா நீங்க வந்து உங்களுடைய மனைவிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். Because ஒரு நீங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறமா உங்களை வந்து வளர்க்கறது, உங்களை வந்து படிக்க வைக்கிறது, உங்களை வந்து ஒரு வேலைக்கு கொண்டு போய் சேர்த்து நீங்க வந்து ஒரு செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வரும் பாத்தீங்களா. அது வர உங்களை வந்து நிறைய கைட் பண்றது, லைஃப்ல இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற அட்வைஸ் பண்றதோட அந்த பேரண்ட்ஸ் உடைய முக்காவாசி கடமையை வந்து அவங்க முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த காலகட்டத்துக்குள்ளேயே ஒரு சமூகத்துல நம்ம வந்து எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். சோ இந்த நாலு ராசியில பிறந்த குழந்தைங்களுடைய அம்மாக்களுக்கும் இந்த வீடியோ பதிவு மூலமா நான் சொல்லக்கூடியது, நீங்க வந்து விருப்பப்பட்டு உங்க குழந்தைங்களோட லைஃப்ல வந்து பிரச்சனை பண்ணுவீங்கன்னு நான் சொல்லல, ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா அப்படி ஆகும் அப்படிங்கறத நான் சொல்றேன். சோ உங்களுடைய குழந்தைங்க இந்த நாலு ராசிக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு சண்டை போடட்டும் திருமணத்துக்கு அப்புறமா, அதுல வந்து நீங்க எந்த ஒப்பீனியனுமே சொல்லாதீங்க.
சோ நீங்க பெண் வீடா இருக்கலாம், இல்லைன்னா பையன் வீடா இருக்கலாம். சோ எந்த ஒரு கருத்துமே சொல்லாதீங்க. ஒரு ரெண்டு குழந்தைங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா அது வந்து சரியா போயிடும். ஆனா அதுல வந்து ஒரு பேரண்ட்ஸ் உள்ள போய் அட்வைஸ் பண்ணும்போது அதோடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இது நீங்க எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாலு ராசியில பிறந்த பிள்ளைங்களோட அப்பா அம்மாக்களும் சரி, அப்போ அவங்கள வந்து நாங்க படிக்க வச்சோம், வேலைக்கு போயாச்சு, அதோட எங்க கடமை முடிஞ்சுதா, அடுத்தவங்களோட திருமண வாழ்க்கையில நாங்க வந்து தலையிடக்கூடாதா, அவங்க திருமண வாழ்க்கையில எங்களுடைய இது வந்து இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. நீங்க வந்து ஒருத்தங்களை திருமணம் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழட்டும். பொதுவா வந்து நீங்க திருமணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு ஏஜ் வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி டூ ஒரு கேர்ளுக்கு ஆகுது, இல்ல வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து அந்த பையனுக்கு ஆகுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடமையாதான் நீங்க அதை செய்றீங்க. இது வரைக்கும் அவங்கள லைஃப்ல இண்டிபெண்டா ஏதாவது ஒரு விஷயம் செய்ய வச்சிருக்கிறீங்களா, அது செய்யறதுக்கு அவங்க ரெடி தானா அப்படிங்கறத நீங்க முதல்ல அனலைஸ் பண்ணுங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து ஒரு இருபது வயசுல நீங்க திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட கண்டிப்பா இதை பாருங்க. அவங்களை நம்ம வளர்த்துட்டோம், அவங்கள வந்து ஒரு இடத்துல நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அதோட நம்ம கடமை முடிஞ்சுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கை எப்படி வாழணும், ஒரு குடும்பம்னா என்ன அப்படின்றது கண்டிப்பா அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது. பாதியில திரும்பி வந்துருவாங்க. இல்லைன்னா என்ன பிரச்சனைனாலும் அம்மா இந்த மாதிரி எங்க வீட்டுல பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு போன் போடுவாங்க. நம்ம நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய அட்வைஸ் எல்லாத்தையும் நம்ம கொடுப்போம். ஆனா அங்க சூழ்நிலை வேறையா இருக்கும். இதை அப்படியே அப்ளை பண்ணும்போது அதுக்கான தீர்வு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. சோ நீங்க உங்க குழந்தைங்க ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு கேப்பபிளான பர்சன்ஸா அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவங்கள சுதந்திரமா ஒரு வேலைக்கு போக விடுங்க, அவங்கள நம்பி சில பொறுப்புகளை கொடுங்க. அந்த பொறுப்புகளை வந்து அவங்க சரியா பண்றாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்க அந்த குடும்பத்தையும் வந்து சமாளிக்கக்கூடிய தகுதின்றது அவங்களுக்கு வந்துரும். எப்பவுமே ஆஹ் ஒரு குழந்தை வந்து ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அவங்க அதை சரியா பண்ணுவாங்களான்னு தெரியல, அவங்க தப்பா பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க அவங்கள போய் போய் வழி நடத்தும் போது அவங்களுக்கு எதுவுமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதனால நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, சில விஷயங்களை இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு. ஆனா அவங்க வந்து அவங்கள ஃப்ரீயா விட்டுருங்க, அவங்க செய்யட்டும். அதுல தப்பு வரும்போது கண்டிப்பா நீங்க வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கலாம். இதேதான் திருமணத்துக்கு அப்புறமா ஒரு ஆணா இருந்தாலும் சரி ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, உங்க திருமணத்துக்கு அப்புறம் ஏதாவது வந்து சண்டை வருது அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட நீங்களும் போகாதீங்க, பெற்றோர் நீங்களும் அதுக்குள்ள தலையிடாதீங்க. சண்டை போடுறாங்களா போடட்டும், அதுக்கப்புறம் சமாதானம் ஆகுவாங்க. நம்ம அதுல போய் ஒரு கருத்து சொல்லும் போதுதான் அது வந்து வேற தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அதனால இந்த நாலு ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய அம்மாக்கள் வந்து அதுல தலையிடாதீங்க அப்படிங்கறது முதல்ல சொல்லுவேன். குழந்தைங்களும் போய் உங்க அம்மா அப்பா கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்ணலாம், பிரச்சனைங்கிறதே அவங்க கிட்ட எடுத்துட்டு போகாதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப திருமணத்துக்கு அப்புறமா நிறைய பொறுப்புகள் அப்படின்றது வந்து ஒரு பெண்ணுக்குமே வரப்போகுது, ஒரு பையனுக்கும் வரப்போகுது. குடும்ப தலைவன் அப்படிங்கிற இதுல நான் தான் டிசிஷன் எடுப்பேன், எல்லாமே வந்து என்னோட முடிவுப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து இருக்கிறாங்க. இதுவும் இந்த திருமண வாழ்க்கையை பாதிக்குது. ஒரு குடும்பத்துல ஒரு பொறுப்புல நீங்க வந்து இருக்கிறீங்க, ஒரு முக்கியமான பொறுப்பை உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் உங்ககிட்ட இருக்கணும். எல்லாமே நான் சொல்லதுதான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லாம ஆஃப்டர் மேரேஜ் நீங்க வந்து டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். ஆனா அவங்க கிட்டயும் கேட்டுட்டு நான் இந்த மாதிரி நினைக்கிறேன், இதை பண்ணலாமா அப்படிங்கறத கேட்டு ஒரு முடிவு வந்து எடுக்கணும். ஏன்னா திருமணத்துக்கு அப்புறமா ஒரு குடும்பத்துல அந்த பெண் தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியவள் அப்படிங்கிறத நம்ம நிறைய புராணங்கள்லயே வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க திருக்குறள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, இல்ல நிறைய சங்க இலக்கியங்கள்ல இல்லாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இல் ஆள் அப்படின்னா இல்லத்தை ஆளக்கூடியவள் என்று பொருள். இப்போ இதே இதுக்கு ஒரு ஆண்களை வந்து இதை எப்படி சொல்ல முடியும்? இல்லான் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இதுக்கான ஆண் பதம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு இல்லத்தை ஆளக்கூடிய ஆண் மகன் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இல்லை. இல்லான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒண்ணுமே இல்லாதவன் அப்படின்னு பொருள் வரும். அதனால அந்த இல்லத்தை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்து அந்த பெண்ணுக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அவங்கள சரிவர செய்ய விடுங்க. அந்த பெண்களும் அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சு பண்ணுங்க. இது வந்து சரி உங்களுக்கு வந்து தெரியல, நான் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிங்கும்போது நீங்களும் உங்களுடைய கணவனும் சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கும் போது அடுத்து அது வந்து தவறான முடிவாவே இருந்தாலும் அதை ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளிக்கலாம். இதுல வந்து ஒரு அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நம்ம இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. அதை விட்டுட்டு நான் என்னுடைய அப்பா அம்மா கிட்ட கேட்டேன், அவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க, அதை வந்து நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க என்னைக்குமே வாழ முடியாது. அதனால இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சு நடந்துக்கோங்க. இதனால நீங்க வந்து அப்போ பேரண்ட்ஸ் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க இந்த நாலு ராசிகள் அப்படின்னா அதுக்கப்புறம் நாங்க வந்து அதுல தலையிடக்கூடாது அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க வந்து வாழ்க்கைய வாழட்டும். அதுல ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது இல்ல ஏதாவது ஒரு தவறான விஷயங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்க கண்டிப்பா அவங்களுக்கு அறிவுரை வழங்கலாம். அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு வழிகாட்டிகளா இருக்கணும். கண்டிப்பா அந்த பெற்றோர்களை கவனிச்சுக்க வேண்டிய ஒரு கடமை அப்படிங்கிறது இரண்டு குழந்தைகளுக்குமே, அந்த பெண்ணா இருந்தாலோ இல்லைன்னா அந்த ஆணா இருந்தாலோ அவங்களுக்கு நிச்சயமா உண்டு. ஆனா அவங்களுடைய தலையீடுன்றது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மொத்தமாவே மாத்திரக்கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். அதனால இந்த நாலு ராசியில பிறந்தவங்க யாரா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த நாலு ராசியில பிறந்த குழந்தைங்களுடைய பெற்றோரா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்கும்போது இதை இதுக்கப்புறமா அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலயோ இல்ல திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த சமூகத்துல என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ போறாங்க அப்படிங்கிறது இப்போ நீங்க அவங்கள வழி நடத்தக்கூடிய விஷயத்துலதான் இருக்கு. அதனால சரியான வழி நடத்துதலை கொடுத்துட்டு திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா அவங்க அந்த வழியில எப்படி நடந்து போறாங்க அப்படின்றத நீங்க பாருங்க அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ வந்து ஏஞ்சல் மெசேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ நான் கன்சல்டேஷன்ல கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க யாரா வேணா இருக்கலாம். நீங்க வந்து ஏதோ ஒரு கேள்வி மனசுல வச்சிருக்கீங்க, because இந்த வீடியோல நான் ஏஞ்சல் மெசேஜ் கொடுக்க போறேங்கிறது உங்களுக்கு தெரியாது.
ஸோ எனக்குமே வந்து இப்போ சடனா தோணுச்சு, அதனால உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Because இதுல வந்து பாத்தீங்கன்னா அபண்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. எதுவுமே வந்து ஒரு சின்ன லெவல்ல இல்லாம ஒரு பெரிய லெவல்ல வந்து நமக்கு கிடைக்குது. ஒரு பெரிய செல்வம், ஒரு பெரிய ஹெல்த் அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து ஒரு பெரிய அளவுல கொடுக்கக்கூடியதை இந்த கார்டு வந்து சொல்லுது. சோ உங்களுடைய ஏஞ்சல்ஸ் உங்களை சுத்தி வந்து இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கான நிறைய நல்ல விஷயங்களை வந்து தர இருக்கிறாங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல யாராவது ஒருத்தங்க ஏதோ ஒரு பிளான் வச்சிருப்பீங்க, இதை வந்து நான் செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஏஞ்சல் மெசேஜ் வந்து ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கீங்க, அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு பினான்சியலா மட்டும் கிடையாது. Because abundance அப்படின்றது எல்லாருமே வந்து அதிகப்படியான ஏதோ ஒரு செல்வம் நமக்கு வரப்போகுது அப்படின்னு மட்டும் நினைச்சுப்பாங்க. அப்படி மட்டும் கிடையாதுங்க. ரொம்ப நாளா ஏதாவது வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துட்டு இருக்கு, ஸோ அது வந்து எப்போ தீரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தை வந்து கொடுக்க போறாங்க. ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு பெரிய இஷ்யூஸ் போயிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு மாதிரி சண்டையா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் வந்து கொடுக்க போறாங்க, நல்ல ஒரு லவ் லைஃப் கொடுக்க போறாங்க அப்படின்றதுக்கான ஒரு குறிகாட்டியாகவும் இந்த கார்டை நம்ம வந்து பார்க்கலாம். சோ இதை வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேங்கிறது உங்களுக்கும் தெரியாது, இதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நானும் பிளான் பண்ணல. சோ இது வந்து யூனிவர்ஸ் ஒரு விஷயத்த வந்து சொல்ல நினைக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருப்பீங்க, இந்த விஷயங்கள் உங்களுக்கு சீக்கிரமா நடக்க போகுது அப்படின்ற ஏஞ்சல் மெசேஜே நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். அண்ட் உங்களுக்கும் உங்களோட லைஃப்ல இந்த மாதிரி நாலு ராசிகளை தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படி இல்லைன்னா உங்களோட ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் போன பதிவுல ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, கும்ப ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு. இன்கேஸ் இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனி இரண்டாவது தடவை வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இது வந்து பொங்கு சனியா இருக்கும். ஸோ பொங்கு சனிக்கான வீடியோவும் நம்மளோட சேனல்ல அடுத்து வர இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இன்கம் வரக்கூடிய ஒரு வழியை வந்து இது ஏற்படுத்தும். ஸோ அதை பத்தி நீங்க அந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பா இதே போல அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.